வற்றாத அன்பினால் இவ்வையக உயிர்களை காத்து அருள் பாலிக்கும் அற்புதரான ஆண்டவரே, நாங்கள் நலமாய் வாழும் பொருட்டு வேண்டும் வரம் தருகிற உமது தெய்வீக தயாளத்திற்காய் உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களின் ஆரோக்கியநாதரே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே இன்று காசநோய், ஆஸ்துமா, மூச்சு திணறல் போன்ற நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களினால் பீடிக்கப்பட்டு அவதியுறுகின்ற மனிதர்களை உம் திருவடி கொணர்கின்றோம். குணமளிப்பவரே, உடல் ஆரோக்கியமே மனிதர்களுக்கு கிடைக்கும் செல்வத்துள் சிறந்த செல்வம் என்பார்கள். இன்றைய நவீன உலகிலே மருத்துவர்களாலேயே யூகிக்க முடியாத விசித்திரமான நோய்களும் நோய் தொற்றுகளும் மனிதர்களை வியாபித்துக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்திலே, குறிப்பாக குளிர்காலங்களிலும் பனிப்பொழிவு நிறைந்த இரவு நேரங்களிலும் இந்த காசநோய், ஆஸ்துமா, மூச்சு திணறல் போன்றவை மனிதர்களை கொஞ்ச நேரம் நிம்மதியாக உறங்கக்கூட விடாதபடிக்கு அலைக்கழித்துக் கொண்டிருக்கின்றன. இதன் விளைவாக ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் இழந்து கண்ணில் கருவளையங்களோடும் மனச்சோர்வோடும் பரிதாபமாக நடமாடும் இவர்களை நீரே இரக்கம் கொண்டு கண்பாரும். எரேமியா புத்தகம் அலகு முப்பது அருள் தரும் வார்த்தை பதினேழில், நான் உனக்கு நலம் அளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன் என்றவரே, இம்மனிதர்களையும் உமது குணமாக்கும் கைகள் தொடட்டும், நலமாக்கும் உம்முடைய நிழல் இவர்கள் மீது படியட்டும். அப்போது இந்நோயினால் ஏற்பட்ட சுவாச கோளாறுகள் முற்றிலும் நீங்கி உம்மையே தங்களின் சுவாச காற்றாக இவர்கள் உணர்ந்து ஜீவிப்பார்கள். ஜெபம் கேளும், பதில் தாரும். ஆமேன்.